Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எப்படி பெஸ்ட்டாக பண்ணுறது, அதில் எப்படி நம்ம வந்து நம்மளோட 100% கொடுத்து 100% ரிசல்ட்டை எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்கிட்ட ஒரு கிராக்கிங் ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா PPAI, prepare, plan, implementation, analysis, implementation. So வந்துட்டு இந்த ப்ரிப்பேர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்துக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அது சார்ந்த விஷயங்களை ஃபுல்லாக நம்ம கலெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறது தான் ப்ரிப்பேர். பிளான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த விஷயத்தை நம்ம பண்ணும்போது என்னெல்லாம் ஏற்படலாம், இது எப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி சூழ்நிலையில் பண்ணலாம், ஸோ இதுக்கான விஷயங்களை யோசித்து நம்ம அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறது தான் பிளான். ஸோ மூணாவது வந்துட்டு அனலைசிஸ். இதை நம்ம பண்ணும்போது இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும், ஸோ இது எவ்வளோ நாள் எடுத்துக்கிறோம், இந்த ப்ராசஸ்னால இந்த பாசிட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இருக்கா அப்படிங்கிற ஒரு ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுவோம் தெரியுமா. ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குது, த்ரெட் என்ன இருக்குன்னு, அதுதான் அனலைசிஸிங் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்டேஷன். இதெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ அந்த ப்ராஜெக்டையோ அந்த டாஸ்க்கையோ நம்ம பண்ணும்போது அதோட இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரேண்டமாக நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறதை விட ப்ராப்பராக இந்த மாதிரி PPA பண்ணி பண்ணும்போது அந்த இம்ப்ளிமெண்டேஷன் 100% நமக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒபேஸான ஒரு ஆளாக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் இல்லை ஃபேட் லாஸ் பண்ணணும்னு நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணுறீங்க. ஸோ இந்த 2025 என்னோட ரெசல்யூஷன் இதுதான், நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம மன ரீதியாக ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ வந்து நாளையிலேருந்து நான் இந்த வெயிட் லாஸ் ட்ரைனிங் ஆரம்பிக்க போகிறேன். ஸோ இதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் என்னென்ன அப்படின்னா, நிறையா தண்ணி குடிக்கணும். ஸோ வந்துட்டு நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு என்னெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் நமக்கு தேவைப்படும். இப்போ ஸ்கிப்பிங் பண்ண போகிறோம்னா ஸ்கிப்பிங்க்கு என்ன தேவை, அதுக்கப்புறம் ரன்னிங் பண்ண போகிறோம்னா ஷூஸ் தேவை. ஸோ வந்துட்டு நம்ம வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தம்பிள்ஸ் தேவை. இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் முதலே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ பிளான், எந்த மாதிரி டைமில் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம், மார்னிங் ஒர்க் அவுட்டா இல்லை ஆஃப்டர்நூன் ஒர்க் அவுட்டா இல்லை நைட் ஒர்க் அவுட்டா, எங்கே பண்ண போகிறோம், எந்த மாதிரி ஒர்க் அவுட், யோகா பண்ண போகிறோமா இல்லை ஜிம்முக்கு போக போகிறோமா, இல்லைனா ஜஸ்ட் வந்துட்டு ஒரு கார்டியோ மட்டும் பண்ண போகிறோமா, இல்லை ஏதாவது ஒரு வெயிட் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ண போகிறோமா, வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ண போகிறோமா, ஜூம்பா பண்ண போகிறோமா, ஏரோபிக் பண்ண போகிறோமா, இப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அனலைஸ், எவ்வளோ நாள் பண்ண போகிறோம், ஒரு 6 months கன்சிஸ்டண்ட்டாக இதை நம்ம பண்ண போகிறோமா இல்லை 3 months பண்ண போகிறோமா, எப்படி நம்ம பண்ண போகிறோம், டெய்லி நம்மளோட வெயிட்டை வந்துட்டு நம்ம ஷெட்யூல் பண்ணணும். அதுக்கு ஒரு வெயிட்டிங் ஸ்கேல் வச்சு நம்ம அந்த கன்சிஸ்டண்ட்டாக நம்மளோட வெயிட்டை வந்துட்டு நம்ம மெஷர் பண்ணணும் எம்டி ஸ்டொமக்கில். இப்படின்னு ப்ராசஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடணும். இப்போ என்ன பண்ணிட்டீங்க, தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுட்டீங்க, தேவையான பிளான் பண்ணிட்டீங்க, தேவையான அனலைசிஸும் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இம்ப்ளிமெண்டேஷன். இப்போ நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது அந்த இம்ப்ளிமெண்டேஷனில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் போடும்போது, ஹார்ட் ஒர்க் கொடுக்கும்போது அந்த இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ரேண்டமாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது கிடைக்கிற ரிசல்ட்டோட அதோடைய ப்ராபபிலிட்டி பார்த்தோம்னா இன்ஃபினிட்டிவ், அது எப்படி வேணாலும் முடியலாம். ஆனால் இப்படி நீங்கள் ப்ராப்பராக பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ரிசல்ட் 99% உங்களுக்கு வந்துட்டு ஜென்யூன் ரிசல்ட்டாக கரெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்கள் ஏன்னா எல்லாமே பண்ணி எல்லாமே பார்த்து கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி பண்ணுறீங்க. அதாவது வந்துட்டு ஒரு வெயிட் ட்ரைனிங்னா டயட் ரொம்ப முக்கியம், எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியம். டயட் 70%, எக்ஸசைஸ் 30%, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நீங்கள் பக்காவாக பண்ணும்போது கிடைக்கிறோடைய உங்களுடைய ரிசல்ட் என்னவாக இருக்குன்னா, நீங்கள் எதிர்பார்த்த உங்களோட அந்த ட்ரீம் வெயிட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ இது எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாஸ்க்கையும் ஒவ்வொரு ஒர்க்கையும் நம்ம லைஃப்பில் பண்ணும்போது இந்த PPAI ஃபார்மேட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்ல வீடியோஸ்க்கு.